الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. صدق الله العظيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய சிறப்பான இந்த தமிழ்நாடு முஸ்லிம் லா அகாடமியுடைய நிர்வாக பெருமக்களே, வழக்கறிஞர் சகோதரர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய சாந்தியும் சமாதானமும் நல்லருளும் நற்கிருபையும் நம் அனைவருக்கும் உண்டாவதாக என்று முதன்மை துவா துவா செய்து கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, முதலாவதாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை நான் வாழ்த்தி அல்லாஹ்விடத்தில் துவா செய்கின்றேன். ஒரு நல்ல ஒரு துவக்கம் இது தொடர வேண்டும் என்று துவா செய்கின்றேன். என்றால் எடுத்துக்கொண்ட தலைப்பே இன்றைய காலகட்டத்திலே சமுதாயத்திற்கு மிக மிக தேவையான அவசியமான தலைப்பு. ஒன்று வக்ஃப் சம்பந்தமானது, இன்னொன்று சமுதாயத்தில் நிகழக்கூடிய மிகப்பெரிய அவலமான தலாக்கை பற்றியது. இன்று தலாக் என்று வந்துவிட்டாலே இஸ்லாத்திற்கு எதிரான மீடியாக்கள் ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை செய்கிறார்கள். தலாக் என்பது இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய பெண்ணடிமைத்தனம், ஒரு ஆணாதிக்க வெறி, அதனுடைய அடையாளம் தான் தலாக் என்று பிரச்சாரம் செய்கிறார்கள். எந்த அளவு பிரச்சாரம் செய்கிறார்கள் என்றால், இஸ்லாத்திலே நடக்கக்கூடிய திருமணங்களை விட தலாக்குகள் தான் அதிகம் என்பதை போல ஒரு மாய பிரச்சாரம் செய்கிறார்கள். திருமணம் நடந்தாலே தலாக்கே நடக்கும். ஆனால் அவர் செய்யக்கூடிய பிரச்சாரம் திருமணத்தை விட தலாக்குகள் அதிகமாக நடக்கிறது என்பது போன்ற ஒரு பிரச்சாரத்தை செய்யக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். இதற்கு மிக முக்கியமான காரணம், திருமணம் செய்யக்கூடியவர்கள் திருமணத்தினுடைய சட்டத்திட்டங்களையும் திருமணத்துடைய விஷயங்களையும் திருமணத்தினுடைய நடைமுறைகளையும் தெரிந்திருக்கிறார்களோ இல்லையோ, தலாக் செய்யக்கூடிய முறைகளை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறார்கள், மிஸ்யூஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள். திருமணத்தை ஷரியத் அடிப்படையில் செய்வதில்லை. இன்னைக்கு நூற்று தொண்ணூத்தி ஒன்பது சதவீத திருமணங்கள் அது பெரிய பெரிய ஆண்டோர், பெரிய பெரிய சான்றோர், பெரிய பெரிய சமுதாய தலைவர்கள், பெரிய பெரிய சில சமயங்களில் உலமாக்கள் வீட்டு திருமணங்கள் கூட ஷரியத்துக்கு புறம்பாக நடக்கின்றன. இது மிகப்பெரிய ஒரு வெட்கக்கேடு நம்முடைய சமுதாயத்தில். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆலம் இன்ன ஆலம நிக்காஹி பரக்கத் ஐசரு மௌனா. எந்த திருமணங்கள் மிக மிக எளிமையாக செலவு குறைந்து நடக்க நடத்தப்படுகிறதோ அதுதான் பரக்கத்து பொருந்திய திருமணம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்னைக்கு திருமணம் என்பது என்னுடைய செல்வாக்கையும் என்னுடைய பணத்தையும் என்னுடைய பேங்க் பேலன்ஸையும் எனக்கு இருக்கிற கான்டாக்ட்ஸையும் எனக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய பியூரோகிராட்ஸுடைய தொடர்புகளையும் நான் வெளிப்படுத்துவதற்கான ஒரு டிஸ்பிளேயாக என்னுடைய இல்ல திருமணங்கள் ஆக்கப்படுகின்றன. இவர் வீட்டு கல்யாணத்துக்கு ஒரு பத்து ரெண்டு கார் வந்துச்சுன்னா பெரிய ஆள் போல தெரியுது. ஒரு வியாபார தொடர்புல உள்ளவங்களுக்கு வியாபாரிகள் ஒரு ஐம்பது நூறு கார் வந்துச்சுன்னா ஒரு பெரிய சமுதாயத்தில் பெரிய ஆள் போல தெரியுது என்று எளிமையாக சுன்னத்தான இபாதத் இன்னைக்கு ஒரு படோபடமாக ஆடம்பரமாக ஷரியத்தால் தடை செய்யப்பட்ட அனைத்து ஹராம்களும் நிகழக்கூடிய திருமணங்களாக என்னுடைய திருமணங்கள் ஆகிவிட்டன. அது நிச்சயதார்த்தத்திலிருந்து ஆரம்பிச்சு நிச்சயதார்த்தத்திலே இந்து சகோதரருடைய கலாச்சாரமான தாம்பாளத்தட்டில் வெத்தலைப்பாக்கு, மஞ்சள், தேங்காய், வாழைப்பழம், வரதட்சணையுடைய அட்வான்ஸ் இதெல்லாம் வச்சு அதை மஞ்சள் துணியால போத்தி அதை பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார் கொடுக்க, மாப்பிள்ளை வீட்டார் கைக்கு வாங்க, அதை ரெண்டுக்கும் சாட்சியா உட்கார்ந்து ஒரு புரோகிதர் இந்த மாதிரி ஆலிம் சாப்பிட துவா நடக்குதா இல்லையா? முழுக்க முழுக்க சரீரத்திற்கு எதிரான ஹராமான ஒரு கலாச்சாரம் இது நிச்சயதார்த்தத்துல. அப்புறம் கல்யாணம் வந்துட்டா அதை நம்ம கேட்க வேண்டியதே இல்லை. ஆடம்பரம் என்ன, அனாச்சாரம் என்ன, பெண்கள் ஆண்கள் விரவுதல் என்ன, எந்த விதமான பர்தா ஹிஜாப் பேணப்படுறது கிடையாது. பெண்கள் அந்த கல்யாணத்தை தான் வந்து விதவிதமான நகைகளையும் தங்களுடைய பட்டாடைகளை அணிச்சுக்கிட்டு தங்களுடைய செல்வ செருப்பை காட்டுவதற்கான ஒரு டிஸ்பிளேயாக ஒரு நிகழ்வாக கல்யாணத்தை ஆகிறது. திருமணம் என்பது தொழுகையை போன்று, நோன்பை போன்று, சக்காத்தை போன்று, ஹஜ்ஜை போன்று, குர்ஆன் ஓதுவதை போன்று, திக்ர் செய்வதை போன்று ஒரு இபாதத். அது திருமணம் என்பது நம்ம வீட்டு அக்கேஷன் அல்ல, நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் அல்ல, நம்ம வீட்டு விழா அல்ல, நம்ம வீட்டு நிகழ்ச்சி அல்ல. அது அல்லாஹ் அல்லாஹ் ரசூலும் அங்கீகரித்த ஒரு சுன்னத். அது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ஸவ்வஜ இதா ஸவ்வஜ முஃமின், ஒரு மூமின் திருமணம் முடித்து விட்டால் அவனுடைய பாதி தக்வா முழுமை பெறுகிறது, மீதிக்கு அவன் அல்லாஹ் அஞ்சிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். திருமணத்தை ஆன்மீகத்தோடு சம்பந்தப்படுத்தினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்நிக்காஹ் சுன்னத்தி, திருமணம் என்பது என்னுடைய சுன்னத்தை சார்ந்தது என்று சொன்னார்கள். அப்படி அல்லாஹ்வாலும் அல்லாஹ் ரசூலாலும் ஒரு மிகப்பெரிய இபாதத்தாக ஆக்கப்பட்ட திருமணம் இன்னைக்கு நம்ம பார்க்கிற சமுதாயத்தினால இப்படி சீரழிக்கப்பட்டு விட்டது. அங்கே ஷரியத்திற்கு பேணக்கூடிய, ஷரியத்தை பின்பற்றக்கூடிய எந்த விதமான காரணமும் திருமணத்தில் நடப்பதில்லை. எல்லா விதமான பிதாக்கள், எல்லா விதமான ஷிர்க்குகள், எல்லா விதமான அனாச்சாரங்கள், ஆடம்பரங்கள், இங்கெல்லாம் நம்ம ஷரியத்தை பார்க்கறதே கிடையாது. தலாக்குன்னு வரட்டும், தலாக்குன்னு வரட்டும், பையனுக்கு பிடிக்கல. நான் பல போற எல்லா திருமணமே பேசுவது உண்டு. வேற திருமணம் எங்கெல்லாம் பயணம் சொல்ல அங்கெல்லாம் சொல்றது உண்டு. திருமணத்தை எளிமையாக நடத்துங்கள், உங்களுடைய இல்லற வாழ்வு, திருமண வாழ்வு சுபட்சமா சந்தோஷமா இருக்கும். எந்த திருமணங்களிலே ஆடம்பரம் இருக்குமோ, எந்த திருமணங்களிலே வீண் செலவு இருக்குமோ, அந்த திருமணத்திற்கு பிறகு ஆரம்பிக்கும் இல்லற வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இருக்காது, அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்காது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த ஆடம்பர நிக்காஹி பரக்கத்து ஐஸ்வரமும் ஆவனா. எந்த திருமணங்கள் செலவு மிக மிக குறைவாக செய்யப்படுகிறதோ அந்த திருமணங்கள் பரக்கத்து பொருந்திய திருமணங்கள். இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் பார்க்க சோதனை பத்து வருடத்திற்கு முன்பு இருந்ததை விட இப்போது உள்ள நிலைமையை பார்ப்போம் ஏனால் எக்கச்சக்கமான தலாக்குகள், எக்கச்சக்க எக்கச்சக்கமான ஹுலாக்கள், எக்கச்சக்கமான தலாக்குகள்.
எக்கச்சக்கமான குலா. காரணம் என்ன? அவருடைய இல்லற வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை. என்னுடைய மக்காப்பள்ளியில ஷரியத் கோர்ட் நடந்துட்டு இருக்குது. மரியாதைக்குரிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காலையில் பேசும்போது அது இன்னும் போச்சு நிக்கல. நேற்று வரைக்கும் நடந்துச்சு ஷரியத் கோர்ட். நேற்று எட்டு கேஸ் அனுப்பிட்டு தான் கிளம்புனேன். ஷரியத் கோர்ட் நடந்துட்டு இருக்குது. அந்த ஷரியத் கோர்ட்ல வரக்கூடிய வழக்குல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா பையனுக்கு ஆண்மை இல்லை, பையனுக்கு இல்லறத்துல ஈடுபாடு இல்லை, பையனால அந்த பொண்ணை திருப்திப்படுத்த முடியல, நிறைய கேசுகள். என்ன காரணம்? எதனால மாதிரி? இதுக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் ரொம்ப ஆண்மை இருந்துச்சு, பத்து வருஷத்துக்கு பிறகு ஆண்மை இல்லாம போயிடுச்சா அவங்களுக்கு? இல்ல ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரும் பிரதானமா இருந்தா இப்ப அது அழிஞ்சு போச்சா? இப்பொழுதுதான் வெளிப்படுகிறது. காரணம் என்னென்றால் சகோதரர்களே, எந்த திருமணங்கள் எளிமையான முறையிலே சுன்னத்தான முறையிலே அல்லாஹ்வுடைய அருளோடு பரக்கத்தோடு நடத்தப்படுகிறதோ அந்த திருமணத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கையிலே சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தாலும் அல்லாஹ் திருப்தியை ஏற்படுத்தி கொடுப்பான். சின்ன சின்ன பிரச்சனை இருக்கலாம், வாழ்க்கையில பிரச்சனை இருக்கலாம், இல்லற வாழ்க்கையில பிரச்சனை இருக்கலாம், தாம்பத்தியத்துல முழுமையான திருப்தி இல்லாம போயிடலாம், பொருளாதாரத்துல பிரச்சனை இருக்கலாம், மாமியார் மாமனார் பிரச்சனை இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் அல்லாஹ் ஒரு பெரிய உதாரணமாவே காட்ட மாட்டான். இருப்பதை கொண்டு திருப்தியாக மனநிலையை அல்லாஹ் ரெண்டு பேரும் கொடுப்பான், கணவனுக்கும் மனைவிக்கும். எப்பொழுது திருமணங்கள் இஸ்லாத்திற்கு எதிரான திருமணங்களாக மாறிவிடுகின்றனவோ, எப்பொழுது முழுக்க முழுக்க ஷரியத்துக்கு எதிரான திருமணங்களாக மாறிவிடுகின்றனவோ, அல்லாஹ்வுடைய பரக்கத்தில்லாத திருமணங்களாக மாறிவிடுகின்றனவோ, அந்த சின்ன சின்ன பிரச்சனையை வைத்தும் அல்லாஹ் உதாரணமான அதிருப்தியை ஏற்படுத்துவார். அதான் உண்மை. திருமணத்தை எளிமையா இருக்கும் பொழுது அந்த திருமணத்திலே அந்த ஆண்மகனுக்கு ஆண்மை இல்லாமல் இருக்கலாம், இல்லத்தில் முழுமையான திருப்தி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதிலே அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் முழு திருப்தியை கொடுப்பான். அந்த பெண்ணிடத்திலே முழுமையான ஈடு இல்லை என்றால் ஆணுக்கு அல்லாஹ் முழுமையான திருப்தியை கொடுப்பான். எப்பொழுது திருமணம் சுன்னத்தான முறையில் நடந்திருக்குமே. திருமணம் சுன்னத்தான முறையில் இல்லாதனால பிதாத்துகள், அனாச்சாரங்கள், ஷிர்க்குகள், காஃபிருடைய கலாச்சாரங்கள் எல்லாம் அந்த பூந்ததுனால அதுக்கு பிறகு ஆரம்பிக்கக்கூடிய வாழ்க்கையிலே அந்த சின்ன சின்ன அதிருப்திகளுக்கு அல்லாஹ் ஒரு நாள் பெருசா உதாரணமாக்கி கொடுத்தலாம். மன கிளேசங்களை ஏற்படுத்தலாம், பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். பிரச்சனை வெடிச்சு தலாக்கு, குலா, கோர்ட்டு கேஸ் பார்க்கிறோம். கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டது மக்காபள்ளி ஷரியத் கோர்ட். பதினோரு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் ஆயிரத்தி எழுநூறு வழக்குகள் தீர்த்திருக்கிறோம். இதை நான் பெருமையா சொல்லிக்கிறதா வேதனையா பண்றதா தெரியல. ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூறு வழக்குகள் போயிட்டு இருக்கோம். இந்த ஆயிரத்தி எழுநூறு வழக்குகளிலே நாங்க அனலைஸ் பண்ணதுல எதனால தலாக்குகள் அதிகமா நடக்குது? ஆயிரத்தி எழுநூறு வழக்குகளை வச்சு நாங்க அனலைஸ் பண்ணதுல எதனால தலாக்குகள் அதிகமா நடக்குதுன்னு சொல்லி கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு ஆண்டு விழா ஒன்று மக்காபள்ளியில வச்சு ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துக்காண்டி ஜஸ்டிஸ் அக்பர் அலி வந்தாங்க, ஜஸ்டிஸ் ஹரிபரந்தாமன் வந்தாரு. வந்து அவங்கள வச்சு ஒரு ஷரியத் கவுன்சில் பத்தாம் ஆண்டு விழா வச்சு ஒரு ஷரியத் கவுன்சில் உங்கள் பார்வைக்கு சின்ன ஒரு சின்ன புக் வெளியிட்டோம், அந்த இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும். அந்த புத்தகத்தை நாங்க எழுதுன்னு சொன்னா இந்த ஆயிரத்தி எழுநூறு வழக்குகளை வைத்து எங்களுக்கு தெரிந்த நாங்கள் அனலைஸ் பண்ண ஒரு ஏழு காரணங்கள், பெரும்பாலும் தலாக் நிகழ்வதற்கு காரணமான ஏழு காரணங்களை அதை குறிப்பிட்டிருக்கோம். இந்த ஏழு காரணங்களுமே பார்ப்போம் என்ன சகோதரர்களே, மக்களுடைய அறியாமையினாலும் மக்களுடைய புரியாமையினாலும் ஏற்படக்கூடிய விளைவுகள். அதுல ஏழுல ஒரு சில காரணம் இந்த புத்தகத்தை மறந்துட்டேன், எனக்கு ஒரு சில நினைவு இருக்கிற காரணங்களை சொல்றேன். முதல் காரணமா அதை கொடுத்துருக்கிறோம், ஆயிரம் பொய் சொல்லியேன்னு ஒரு கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்ற ஒரு தப்பான கொள்கையை முஸ்லீம்கள் பின்பற்றதுனால. கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பண்றது, மாப்பிள்ளையா மாப்பிள்ளை அது அப்படி இருக்காரு இப்படி இருக்காரு, ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறாரு, எழுபதாயிரம் சம்பளம் வாங்குறாரு, ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, இல்லாத பொய்யை சொல்ல வேண்டியது. பொண்ணு வீட்லயா பொண்ணு பீக்கா பட்டதாரி ஆலிமா வேற அப்படியாக இப்படியாக சமைச்சா அப்படியே ஊர்ல அவங்க சாப்பிடலாம் இப்படி பொய் சொல்ல வேண்டியது. ஏன்னா நமக்கு ஒரு பாலிசி ஆயிரம் பொய் சொல்ல கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி முழுக்க முழுக்க இஸ்லாமிற்கு எதிரான ஒரு பொய்யான கொள்கை அது. ஒரு பொய்யை பொய்யை அஸ்திவாரமாயிட்டே திருமண வாழ்க்கை ஆரம்பிக்கும் பொழுது பிறகு அந்த வாழ்க்கை எங்க பறந்துட்டு இருக்கும். அவர் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டாங்க. போய் கல்யாணம் வரும்பொழுது அந்த பையன் பாக்குறாங்க, இவங்க எதிர்பார்த்த சம்பளம் கிடையாது, எதிர்பார்த்த படிப்பு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, அந்த பொண்ணுகிட்ட ஆலிமாவும் கிடையாது, பீகாவும் கிடையாது, பட்டதாரி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இவங்க பொய் சொல்லி ஏமாந்துட்டாங்க. அது உண்மையை தெரியும் பொழுது இரண்டு தரப்பு நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்ற ஒரு உணர்வு வரும்போது அந்த ஸ்ட்ரெஸ், அந்த டிப்ரெஷன் அழுத்தமாகி அழுத்தமாகி கடைசி அவங்க இல்லற வாழ்க்கை பிரச்சனையை சரியாக கொண்டு வந்துக்கிறாங்க. எங்களுக்கு தலாக்காக தலாக்காக. முதல்ல ஆகவே பொய் சொல்லி திருமணம் முடிப்பது மிகப்பெரிய தவறு என்று நம்ம சமுதாயத்துக்கு உணர்த்த வேண்டும். உண்மையை சொல்லுங்க, உங்க பொண்ணோட லெவலும் அதை சொல்லுங்க, உங்க மாப்பிள்ளை லெவலும் அதை சொல்லுங்க, பொய் உண்மையை சொல்லி திருமணம் முடியுங்கள். இரண்டாவது முக்கியமான காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துன்ஹால் மரஅத்துல் துன்கால் மரஅத்துல் அர்பஇன். ஒரு பெண் நான்கு காரணங்களுக்காக பெரும்பாலும் பெண் பேசப்படுவாள். முதலில் அவருடைய அழகுக்காக, அவருடைய செல்வத்துக்காக, அவருடைய வம்சாவளிக்காக, நான்காவது அவருடைய தீனுக்காக. ஃபதுஃபர் பி தாத்தி தீன், நீ செல்வத்தையோ ஒரு பெண்ணுடைய செல்வத்தை பார்க்காத, அது அழிஞ்சு போயிடும். அழகை பார்க்காத, அது அழிஞ்சு போயிடும். வம்ச வம்ச பெருமையை பார்க்காத, அது அழிஞ்சு போயிடும். என்றைக்கும் அழியாத அவருடைய ஒழுக்கமும் தக்குவமும் தீனும் தான். அதை பார்த்து திருமணம் பண்ண. ஃபதுஃபர் பி தாத்தி தீன், ஒழுக்கமுள்ள பெண்ணை திருமணம் முடித்துக்கொள், அவர் தரிவத் எதா அல்லது எக்கடா போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்னைக்கு அந்த ஒழுக்கமுள்ள பெண் என்பது தேடப்படுறது ரொம்ப அரிதாகி போச்சு. எங்களுக்கு வரதட்சணை வேண்டாம், ஆனா அந்த மூத்த பொண்ணுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க? வரதட்சணைனா மதியம் கேட்கணும். அப்ப மூத்த பொண்ணுக்கு இருநூறு பவுன் போட்டாங்களா, நம்ம பொண்ணு இந்த குறைச்சா போட்டு போறாங்க, ஆனா வரதட்சணை வாங்க மாட்டோம். அவங்களோட எவ்வளவு என்ன வசதி, எப்படி குடும்பம், எப்படி எத்தனை கார், எத்தனை பங்களா இருக்குது, ஆனா இவங்க வரதட்சணை வேண்டாம். அப்ப யாரை ஏமாற்றம் இது? அப்ப இந்த பேசிக்க ஒரு வியாபாரமா ஆரம்பிக்கக்கூடிய திருமணம் எப்படி அது இல்லற வாழ்க்கையில் ஒழுங்கான திருமணமா இருக்க முடியும்? அப்ப இந்த வரதட்சணை பேசுறது, பணத்தையும் அழகையும் குலப்பெருமையும் வச்சு பேசுறது, இது ஒரு மிகப்பெரிய காரணம் திருமணங்கள் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு. அப்புறம் சந்தேகம். சந்தேகங்கள் எப்படி ஆரம்பிக்கும்னா, ஒரு கணவன் மனைவி மேல அதிகமான பொசசிவ்னஸ், அல்ல மனைவிக்கு கணவன் மேல அதிகமான பொசசிவ்னஸ். இந்த பொசசிவ்னஸ் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அதை மிகைக்கும் பொழுது ரெண்டு தரப்பாரும் அந்த பொசசிவ்னஸ் புரிஞ்சிக்காத பட்சத்துல என் மேல சந்தேகப்படுறாங்க. அதே மாதிரி ஒரு கணவன் வந்து அவன் கல்யாணம் முடிக்கும் போது அப்படி இப்படி கல்யாணம் முடிச்ச பிறகு கொஞ்சம் பயம் கேட்டு கொஞ்சம் ஏதாவது நல்ல புத்தகங்கள் படிச்சு கொஞ்சம் தக்குவா இருக்கும். அதுக்கப்புறம் மனைவி போய் நீ பால்கனியில இருந்து தலை வராத, மொட்டை மாடியில தலையில துணி இல்லாம நைட்டியோட போகாத அப்படின்னு சொன்னா எவன் சந்தேகப்படுறாரு. பால்கனியில தலை வராதுங்கிறாரு, மொட்டை மாடியில நைட்டியோட போகாதன்னு சொல்றாரு. போன வருஷம் அப்படிதான் சொல்றாரு, இப்பதான் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு, இப்படி எவன் சந்தேகப்படுறாரு. அதே மாதிரி ஒரு பெண் என்ன ஆகுதுன்னு சொன்னா, திருமணத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணிட்ட பர்தா ஹிஜாப் இருக்கிறது இல்லை. திருமணத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணிட்ட இஸ்லாமிய ஷரியத்தை பேணப்படுறதுல குறிப்பா பாத்தீங்கன்னா அக்கா புருஷன் மச்சான் மாரோட குழந்தை மாரோட அந்த பெண்ணு ரொம்ப ஜோவியலா பழகும். மச்சான் இவரை கிண்டல் பண்ண, இந்த பொண்ணு குழந்தைய மச்சான் கிண்டல் பண்ண, இப்படி இருக்கும். கல்யாணத்துக்கு பிறகும் அந்த மச்சான் குழந்தையா என்ற அந்த கிண்டல் கேலி தொடரும் பொழுது இந்த கணவனுக்கு அங்கே உறுத்த ஆரம்பிக்கிறது. ஆஹா, கல்யாண கல்யாணத்துக்கு பிறகு நமக்கு முன்னாடி ஒரு துரு பேசுற, கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பண்ணி போன தெரியலையே, சந்தேகம் ஆரம்பிச்சிருது. காரணம் ஷரியத்துக்கு மாற்றமா நடந்ததுனால். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி பெண்மணி கேட்டாங்க, யார சொல்லலாம் நீங்க ஆண்கள் வந்து ஹிஜாபா இருக்கணும்னு சொல்றீங்க, ஆனா என்னுடைய கணவனோட உறவினருமா ஹிஜாபா இருக்கணும்னு கேட்டாங்க. கணவன் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க, கணவனுடைய சொந்தக்காரங்க, அவங்களோட ஹிஜாபா இருக்கணும்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஹமூக்கி மூத்தோன், உன்னுடைய கணவனின் சொந்தக்காரர் தான் உன்னுடைய மூத்தோன் அப்படின்னாங்க. மச்சான் மாட்ட குழந்தை மாட்ட வந்து நீ வந்து ரொம்ப ஜோவியலா பழகுறது, ரொம்ப கிண்டலா பழகுறது, ரொம்ப சகஜமா பழகுறது, இதுதான் ஒரு அழிவுக்கு காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸை நம்ம ஃபாலோ பண்றதே கிடையாது. இன்னைக்கு மச்சானுக்கு குழந்தையா கூட ரிலேஷன் பாக்குறோம், கிண்டல் பண்றது, கேலி பண்றது, சகஜமா போறது வர்றது, மச்சான் கூட குழந்தையா பைக்ல உட்கார்ந்து காலேஜுக்கு போறது, இதுவும் திருமண வாழ்க்கையிலே அந்த குழந்தையாவுடைய திருமண வாழ்க்கையில் வரும்போது அந்த பாதிப்பு ஏற்படும். இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஏழு காரணங்கள் நாங்க கண்டுபிடிச்சு அனலைஸ் பண்ணி போட்டுருக்கோம். இது எல்லாத்துக்கும் தீர்வு என்னன்னு சொன்னா, அதான் முக்கியமான விஷயம். தீர்வு என்னன்னு சொன்னா, நாங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மலேசியாவுக்கு இருக்கும்போது மலேசியாவில மூயிஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, மஜ்லிஸே உகாமா இஸ்லாமியான்னு சொல்லி அங்க இங்க வக்ஃப் போர்டு மாதிரி, வக்ஃப் போர்டுங்கிறது இஸ்லாத்துக்கும் இங்க உள்ள முஸ்லீம்களுக்கும் சம்மந்தம் இல்லாத போர்டு, அவங்க எந்த அதிகாரமும் கிடையாது. ஆனா மலேசியாவில மூயிஸ்ங்கிறது நல்ல ஒரு அதிகாரம் இல்லை. முஸ்லீம் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே பார்க்கறது அவங்க தான், முஸ்லீம்கள் இஸ்லாமிக் அஃபேர்ஸ் எல்லாத்தையும் பார்க்கறது அவங்க தான். அந்த மூயிஸுடைய தலைமை முஃப்தியை நான் போய் சந்திச்சேன். சந்திக்கும் பொழுது அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்க வந்து ப்ரீ மேரிஷியல் கவுன்சிலிங் ஒன்று வச்சிருக்கிறோம். அதாவது திருமணத்துக்கு முன்னாடியே அந்த பெண் மாப்பிள்ளை பார்த்துட்டாங்கன்னு சொன்னா முதல்ல அந்த மூயிஸ்ல போய் அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். பொண்ணு மாப்பிள்ளை பேசின உடனே நம்ம முதல்ல போய் கல்யாணம் பண்ண முடிக்கிற பாருங்க, அந்த மாதிரி முதல்ல மூயிஸ்ல போய் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணோம், நாங்க இந்த பையனுக்கு இந்த பெண்ணை பேசிருக்கோம்னு சொல்லி. அந்த மூயிஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, அந்த பெண்ணுக்கும் பையனுக்கும் மத்தியில ஒரு கோச்சிங், ஒரு ஒரு கோர்ஸ் நடத்துவாங்க. இல்லற வாழ்க்கையை பத்தி, திருமண வாழ்க்கையை பத்தி, மாமனார் மாமியார் உறவு, குழந்தை பேரு, குழந்தையை பெற்றா குழந்தையை எப்படி பராமரிக்கணும், கணவனுக்கு உரிமைகள் என்ன, கடமைகள் என்ன, மனைவிக்கு உரிமைகள் என்ன, கடமைகள் என்ன, இதெல்லாம் ஷரியத்துடைய அடிப்படையில ஒரு கோர்ஸ் நடத்துவாங்க. மூணு மாசமா ஆறு மாசம் வச்சிருந்தாங்க. அது கொஞ்சம் பட்டதாரியா இருந்தா இஸ்லாமிக் ஸ்டடிஸ் அவர் படிச்சிருந்தா அவர் மூணு மாசம், இஸ்லாமிக் ஸ்டடிஸ் படிக்காட்டா அவர் ஆறு மாசம், அந்த மாதிரி வச்சிருக்காங்க. அந்த கோர்ஸை ரெண்டு பேரும் அட்டன் பண்ணணும். அந்த மணப்பெண்ணும் Bride and bridegroom, மணப்பெண் மணமகன் ரெண்டு பேரும் அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. அந்த எக்ஸாம்ல பாஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க டேட் கொடுப்பாங்க. அந்த டேட்ல நிக்கா வச்சுன்னா மூயிஸ்ல தஃப்தர் வந்து எல்லாம் ஃபில்அப் பண்ணிட்டு போவாங்க. சட்டப்படி அந்த திருமணம் அங்கீகரிக்கப்படும். அரசியல் சட்டத்திலே மலேசியாவுடைய அரசியல் சட்டப்படி அந்த திருமணம் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி மூயிசுடைய பேச்சை கேட்காம அவங்க கோர்ஸ் அட்டன் பண்ணாம நீங்களா கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? அது கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு இல்லீகல் மேரேஜ் மாதிரி தான் அது அங்கீகரிக்கப்படாத சட்டத்தால். அப்ப நான் கேட்டேன், இப்படி நீங்க அந்த கோர்ஸ் எல்லாம் வச்சதுனால அந்த கோர்ஸ் சிலபஸ் எனக்கு காட்டினாரு. இந்த சிலபஸ் வச்சிருக்கோம், பத்து நாள் இந்த சிலபஸ், இது அது எல்லாம் வந்துடும். சுன்னத்தான துவா எந்த அளவுக்கு கணவன் மனைவி தாம்பத்தியத்தை ஆரம்பிக்கும் பொழுது ஓத வேண்டிய சுன்னத்தான துவா. நம்மள பல பேருக்கு தெரியாது அந்த துவா. நம்ம நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மக்களுக்கு அந்த துவா தெரியாது நமக்கு. ஆனா மூயிஸ்ல அந்த துவா முதல்ல சொல்லி கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான துவாக்கள். ஒரு மணமகன் மணமகன் மணமகள் முதல் முதல் ஆரம்பிக்கும் பொழுது அந்த தலைமுடியை பிடிச்சி ஓதும் ஒரு சுன்னத்தான துவா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைரமா ஜபல்தஹா அலைஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஜபல்தஹா அலைஹி துவா ஓதணும். இந்த துவா நம்ம எப்போ ஓதுவோம்னு சொன்னா நிக்கா ஓதுன அப்புறம் அஜத்தை கூட்டு போவாங்க. மாப்பிள்ளை வந்து பொண்ணுடைய முடியை பிடிப்பாரு, அஜத்து துவா ஓதுவாங்க. ரெண்டு அந்த துவாவுக்கு அர்த்தம் என்ன? யாரெல்லாம் அந்த பெண் மூலமா வரக்கூடிய நன்மையை கூட எனக்கு தருவாயாக, அஜத் ஓதுவார், மாப்பிள்ளை வந்து ஆமீன்னுவான். யாரெல்லாம் அந்த பெண் மூலமா வரக்கூடிய தீங்கை விட்டு என்னை பாதுகாப்பாயாக, அஜத் துவா ஓதுவார், மாப்பிள்ளை வந்து ஆமீன்னுவான். அந்த துவா வந்து நம்ம சொல்லித்தரோம். ஆனா மலேசியால அந்த துவா முதல்ல சொல்லி தராங்க. அதே மாதிரி தாம்பத்தியத்தை ஆரம்பிக்கும் பொழுது, இல்லற வாழ்க்கை உடலுறவை ஆரம்பிக்கும் பொழுது ஓதக்கூடிய துவா ஒரு முழுமையான முழு மனிதனாக அந்த கோர்ஸ்ல உருவாக்கி அனுப்புறாங்க. அப்ப நான் அந்த முஃப்தி சாப்பிட்ட கேட்டேன், இந்த கோர்ஸ் நடத்துறதுனால என்ன பிரயோஜனம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி. அதுதான் முக்கியமான விஷயம். அவர் சொன்னாரு, உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி நாலு எனக்கு சரியா ஞாபகம் இல்ல, அந்த வருஷத்துல இந்த ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ப்ரீ மேரிஷியல் கவுன்சிலிங் இந்த ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே அவர் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரெக்கார்டு எடுத்து காட்டினாரு. அந்த ரெக்கார்ட்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு, ரெக்கார்டு என்ன காட்டினாருன்னா பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஆரம்பிச்சிருக்கிறோம், அதுக்கு முன்னாடி வரைக்கும் நடந்த எவ்வளவு தலாக் நடந்துச்சோ அதுல பிப்டி பர்சன்ட் தான் எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் நடந்தது. அந்த ப்ரீ மேரிஷியல் கவுன்சிலிங் ஆரம்பிச்ச பிறகு நடந்தது எங்க சமுதாயத்தில் நடந்து கொண்ட தலாக்குல பாதி மாதிரி குறைஞ்சு போச்சு அப்படின்னாரு. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து காட்டினார், புள்ளி விவரத்தை எடுத்து காட்டினார். எதற்காக சொல்கிறேன் என்றால் சகோதரர்களே, நம்முடைய சமுதாயத்தில் இது போன்ற ஒரு ப்ரீ மேரிஷியல் கவுன்சிலிங் சிஸ்டம் உருவாக்கப்பட வேண்டும். ப்ரீ மேரிஷியல் கவுன்சிலிங் சிஸ்டம் உருவாக்கப்பட வேண்டும். அப்படி உருவாக்கப்படும் ஏனால் இன்ஷா அல்லாஹ் இந்த தலாக்கு குலா என்று வரக்கூடிய இந்த விவகாரங்களை பாதி அளவு நம்மால் குறைக்க முடியும். அடுத்து பெரும்பாலும் அல்ஹம்துலில்லாஹ் அட்வொகேட்ஸ் வந்திருக்கிறீங்க. அதிலும் நான் சொல்றது தமிழ்நாட்டில் மூவாயிரம் அட்வொகேட்ஸ் இருக்காங்க. இங்க நீங்க முந்நூறு பேர் கூட இல்லை. ஆனா ஒவ்வொரு அட்வொகேட்டும் சுமார் ஆயிரம் அட்வொகேட் சமானம் நீங்க வந்திருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க சமுதாய அக்கறோட வந்திருக்கீங்க. உங்களை நான் கேட்கக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், உங்களுக்கு தலாக் கேஸ் வரும் பொழுது, உங்களுக்கு தலாக் வரும் பொழுது நிறைய அட்வொகேட்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அப்படியா என்னமா கம்ப்ளைண்ட் சொல்லுவான். பொதுவாகவே கம்ப்ளைண்ட் சொல்லும் பொழுது எந்த ஒரு மனுஷனுமே வந்து கம்ப்ளைண்ட் நூத்துக்கு நூறு சரியா சொல்ல மாட்டான். ஒரு இருபது பர்சன்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் சொல்லுவான். நான் சொல்லுவேன், பொதுவாகவே கம்ப்ளைண்ட் பார்த்தாலே இது முப்பது பர்சன்ட் ஆடிக்கழிவு, நாற்பது பர்சன்ட் ஆடிக்கழிவு அப்படின்னு ஆடிக்கழிவு தள்ளணும் அதை. அப்ப அவன் எக்ஸ்ட்ரா கூட கொடுப்பாங்க. இது அட்வொகேட்ஸ் நம்ம என்ன பண்றோம், அவன் சொல்றது அப்படியே இன்னும் கொஞ்சம் பில்டப் பண்ணி இது இப்படி கூட அவன் இந்த ஆளை பிடிக்க முடியும், இப்படி கூட இந்த ஆக்டியை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒண்ணுமில்லாத வழக்கை ஊதி பெருசாக்கி நம்ம என்ன பண்றோம், அவன் வரதட்சணை கேஸ்ல இருந்து வன்பு வன்கொடுமை சட்டத்திலிருந்து பெண்கள் வன்கொடுமை எத்தனை சட்டம் இருக்கு எல்லா சட்டத்திலும் நம்ம கொண்டு வர மாதிரி ஒரு வார்த்தையை நம்ம கிரியேட் பண்ணி அவனுக்கு அனுப்பும்போது அவன் என்ன பண்ணுவான், பயந்து போய் இன்னொரு அட்வொகேட் எடுத்துருவான். என்னங்க இப்படி அனுப்பினா ஒண்ணுமே இல்லைங்க, சும்மா திட்டு திட்டு அவ்வளவு இது வன்கொடுமை சட்டம் இருக்காங்க போடி மூதேவி, இது வன்கொடுமை சட்டமா, பல்ல உடைச்சிருவேன், இது வன்கொடுமை சட்டமா அப்படின்னு அவன் காட்டும் பொழுது அங்க ஒரு அட்வொகேட் இருப்பான், அப்படியே போட்டான் நீ இப்படி அனுப்பு அப்படின்னு அவர் நாள் ஆக்ட போட்டு அனுப்பும் பொழுது நல்ல வாழ வேண்டிய ஒரு ஜோடி அட்வொகேட்ட வந்து சீக்கிரம் பாவத்துக்காண்டி தலா வாங்கி பிரிஞ்சுக்குது. இது நடந்ததா இன்னைக்கு? சரி, அதையும் மீறி ஒரு தரப்பு ஷரியத் கோர்ட்டு வந்திருப்பாங்க, ஒரு ஒரு தரப்பு வந்து ஷரியத் கோர்ட்டு வந்திருப்பாங்க. ஷரியத் கோர்ட்டு வந்திருக்கும் போது அடுத்த தரப்பு வக்கீல போகும்போது எங்களுடைய ஷரியத் கோர்ட் வந்து ஆரம்பிச்சு பத்து வருஷத்துல ஆயிரத்தி இருநூறு வழக்குகள் தீர்த்திருக்கிறோம். எங்களுக்கு இது வரைக்கும் ஒரு பத்து அட்வொகேட் நோட்டீஸ் வந்திருக்கும். உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? அனுப்பின வக்கீல் கூட முஸ்லீம் வக்கீல், அனுப்பின அட்வொகேட்ஸ் கூட முஸ்லீம் அட்வொகேட்ஸ், உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? அப்ப நான் முதல்ல வந்து அந்த நோட்டீஸ் பார்த்து ரொம்ப பரபரப்பாவேன். ஜஸ்டிஸ் அக்பர் தான் நம்ம ஷரியத் கவுன்சில் வந்து ஃபுல் அட்வைசர், அவர் தான் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணது, அவர் தான் இதை வந்து நீங்க ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி ஆக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி L D R form, A D R form, alternative dispute resolution, alternative resolution போட்டு அந்த கவுன்சிலிங் ஆக்ட் கொண்டு வந்து இதெல்லாம் நீங்க பக்காவா லீகலா பண்ணுங்கன்னு சொல்லி அந்த வார்த்தையில ஷரியத் கோர்ட்டு, ஷரியத் சபை, ஷரியத் தீர்ப்பு அப்படிங்கிற வார்த்தையில மாத்தி எல்லாம் கோர்ட்டு பார்த்தா பயந்துருவாங்க, கோவம் வரும் உங்க மேல, வார்த்தையை மாறுதுங்க. Counselling centre, mediation conciliation centre, A D R ஃபார்ம்ல ஆல்டர்னேட்டிவ் டிஸ்பியூட் ரெசல்யூஷன் ஃபார்ம்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ரெஜிஸ்டர் பண்ணி தீர்ப்புன்னு போடாம ஷரியத் தீர்வுன்னு போடுங்க, சொல்யூஷன் போடுங்க. இப்படிலாம் அந்த லீகல் வேர்டு தான் எங்களுக்கு கத்துக் கொடுத்தது மாண்புமிகு ஜஸ்டிஸ் அக்பர் அலி அவங்க தான். அவங்க தான் இதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பேட்டர்னா இருக்காங்க. அவங்க முதல்ல ஆரம்பத்துல பயந்து ஜட்ஜிக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க போது அவங்க சொல்ல மாட்டாங்க, மத்தவங்க சொல்லுவாங்க அந்த அட்வொகேட் வாங்கின பணத்தை ஏதாச்சும் செய்யணும், அனுப்பியிருக்காரு வேலையை பாருங்க அப்படின்வாங்க. அவர் வாங்கின பைசா ஏதாவது செய்யணும், அவங்க நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு உங்களுக்கு, நீங்க வர மாசம் வேலையை பாருங்க அப்படின்பாங்க. எதுக்கு அதே நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஷரியத் கவுன்சில் இன்னைக்கு ஆயிரத்தி எழுநூறு வழக்குகள் இருக்காங்க. நேற்று வரையிலும் ஷரியத் கோர்ட் நடந்து நேற்று முதல்ல பாத்தீங்கன்னா வாரத்துல மூணு கேஸ் வரும், நாலு கேஸ் வரும். சனிக்கிழமை பத்தரை மணிக்கு ஆரம்பிப்போம், வாரம் வாரம் கவர்மெண்ட் முடிச்சு சேஞ்ச் போயிடுவோம். இப்ப பாத்தீங்கன்னா பதினெட்டு கேஸ் இருபது கேஸ் வாரத்துக்கு. நேற்று ஷரியத் கோர்ட் முடிக்கும் போது நாலு மணிக்கு முடிக்கும் போது காலையில பத்து மணிக்கு ஆரம்பிக்கிறது. இப்படி வழக்குகள் நாளுக்கு நாள் தேங்கி பெருகி வர்றது காரணம் என்னன்னு சொன்னா, பொதுவாகவே நம்முடைய பள்ளிவாசல்கள்ல ஜமாத்துகள்ல இந்த மாதிரி ஷரியத் கோர்ட்டுகள் சொல்லி ஷரியத் அமைப்புகள் சொல்லி நடந்துட்டு இருந்துச்சு, இப்ப நடந்துட்டு இருக்குது. ஆனால் அவைகள் பெரும்பாலும் தோல்வி முடிஞ்சிச்சு. அதனால எல்லாம் எங்க இருக்கிறாங்கன்னா எங்களை மாதிரி ஷரியத் கோர்ட் வந்து இருக்கிறாங்க. ஏன் அது முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னா, இது புனர்நிர்மாணம் செய்யப்பட வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஷரியத் கவுன்சிலிங் ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு மஹல்லாவும் ஷரியத் கவுன்சிலிங் ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஆ அந்த ஷரியத் கவுன்சிலிங் என்பது முழுக்க முழுக்க நியாயமான, பயோஸ்டா இல்லாம நேர்மையான நீதத்தை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க வேண்டும். என்னன்னா இன்னைக்கு பெரும்பாலும் ஜமாத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, ஜமாத்துல முத்தவலி இருக்காரு. அந்த முத்தவலி யாரும் பார்த்தீங்கன்னா அப்படியே காட்டுற மாதிரி இருப்பாரு, ஃபுல்லா ஷேவ் பண்ணிட்டு கண்ணங்கரையில் வேட்டி மடிச்சுட்டு தான் வருவாரு. பள்ளிக்கூடம் தான் வேட்டி வருவாரு. அந்த மாதிரி முத்தவலி இன்னைக்கு பெரும்பாலும் பள்ளிகள்ல அவருக்கு மார்க்கமும் தெரியாது, இஸ்லாமிய சட்டம் தெரியாது, இந்திய சட்டம் தெரியாது. என்ன அவர் என்ன குவாலிஃபிகேஷன் முத்தவலி வந்திருக்காரு, கொஞ்சம் சத்தமா பேசுவாரு, நாலு சமயத்தை வச்சிருப்பாரு, ரெண்டு சினிமா தேட்டர் வச்சிருப்பாரு, கேட்க அப்படியே அடியாரத்தை வச்சு இந்த மாதிரி அளவுக்கு பெரும்பாலும் பள்ளியாசல் முத்தவலியா இருக்காங்க. காலையில வக்கோடு வக்கு சதவீதம் பேசுறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லி. இப்படிப்பட்ட ஒரு உட்கார்ந்து குடும்ப பிரச்சனை பேசுவார். நான் ஒரு தடவை அந்த சம்பவம் சொல்றேன். ஒரு தடவை நான் தஞ்சாவூர்ல ஏதோ ஒரு சின்ன கிராம ஊர் ஞாபகம் இல்லை, அந்த ஊருக்கு ஜமாத்து பேரு தப்லீக் ஜமாத்து போய் பள்ளிவாசல் உள்ள உட்கார்ந்து நாங்க காலையில் வச்சுட்டு இருக்கிறோம். வெளிப்பள்ளியில அன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து நடக்குது. வெளிப்பள்ளியில உட்கார்ந்து ஒரு பஞ்சாயத்து நடக்குது. அஜத்தை கூப்பிட்டு அஜத் வாங்க வந்தாரு. அஜத்து ஒரு கிராத் வருங்க, கிராத் வந்தாரு, நீங்க போங்க. அஜத் முடிஞ்சு போச்சு. ஒரு கிராத் வந்து தான் அஜத்து, ஏன் அஜத் அனுப்பி விட்டாங்க. இவர் இந்த முரட்டு முத்தவழிக்காரரும் உட்கார்ந்து பஞ்சாயத்து பேசுறாரு. என்ன பஞ்சாயத்து? நான் என்ன பண்ணேன், இது ஏதோ நம்ம சம்மந்தம் பண்றதுன்னு சொல்லி அமித்ஷாத்தை உத்தரவு வாங்கிக்கோங்க, நான் வந்து உட்கார அமித்ஷா நான் வந்து ஓரமாக உட்காந்துருக்கேன், என்னது பாப்போம்னு சொல்லி. அந்த கேஸ் என்னன்னு சொன்னா, அந்த பொண்ணு வந்து கதறுது. இந்த பாருங்க, நீங்க ஜமாத்தாலாம் பார்த்து நியாயம் சொல்லுங்க, இவர் வந்து என் வீட்டுக்கு வர்றதே இல்லை, பிள்ளைங்களை பாக்குறதுல, சோத்து காசு கொடுக்கறதுல, யாரோ ஒரு இன்னொரு பொம்பளை வீட்டுக்கு தங்குறாரு, அவர்கிட்ட தான் போறாரு, காசுலாம் அவர்கிட்ட தான் கொடுக்குறேன், இவர் கவனிக்கிறதுல கொஞ்சம் என்னன்னு பாருங்க அப்படிங்கிற அந்த மைனர் நிற்கிறாரு. மாப்பிள்ளை மைனர் என்ன பண்ண போறாங்க மாதிரி கை கட்டி நிற்கிறாரு. அந்த பொண்ணு கதறுது. எல்லாத்தையும் கேட்டுட்டு அந்த முத்தவழி பத்துவா கொடுக்குறாரு, ஆம்பளை அப்படின்னு தான் இருப்பான், நீ அட்ஜஸ்ட் பண்ணாம போகணும். சண்டால பாவி, எந்த ஆம்பளை அப்படின்னு இருப்பான்? அப்ப இந்த ஆம்பளை அப்படின்னு இருப்பான் போல தெரியுது. இவர் சொல்றாரு, ஆம்பளை அப்படி தான் இருப்பானா, எப்படி நான் மட்டும் போயிட்டு வந்துட்டு இருப்பானா, நாலு பொம்பளை போயிட்டு வந்துட்டு இருப்பானா, நீ பொம்பளை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். இப்படி ஒரு கேடுகட்ட சரீரத்திற்கு எதிரான ஹராமான ஒரு தீர்ப்பு ஒரு முத்தவழி சொல்லும் பொழுது அந்த பெண் ஏன் வந்து இஸ்லாத்திற்கு எதிரான பெண்களுக்கு தீர்வை தெரிஞ்சு மாட்டா? ஷரீஃபா மாதிரி பொம்பளை ஏன் போக மாட்டா? அவங்க ஏன் மீடியாக்களை கூட்டி வந்து இஸ்லாமிய ஷரியத்துல பெண்களுக்கு உரிமை இல்லை, இஸ்லாமிய முல்லாக்கெல்லாம் பெண்களை நாசமாக்குறாங்க, இந்த சமுதாய தலைவர்கள் பெண்களுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்னு ஏன் பேட்டி கொடுக்க மாட்டாங்க? இந்த நிலை மாற்றப்பட வேண்டும் சகோதரர்களே. ஒரு ஜமாத்துடைய தீர்ப்பு, ஒரு ஷரியத்துடைய பஞ்சாயத்து என்றால் அங்கே முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டியது அந்த ஜமாத்துடைய இமாம்கள், உலமாக்கள், சட்டம் தெரிஞ்சவங்க. ஆனா இமாம்கள் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, அவர் முரட்டு மஸ்தானா இருக்காரு, சரியா தெரிஞ்சு சொல்ல சரிதான் சார், எதுக்கு வம்பு, நமக்கு எதுக்கு வம்பு, ஏதாவது எதுக்கு பேசினா அசரோட பெட்டி கட்டுன்னு எதுக்கு வம்பு? இந்த நிலையை பார்க்கின்றோம் சமுதாயத்தில் ஏற்படும் அவலநிலையை பார்க்கின்றோம். இன்னைக்கு உலமாக்கள் நிலைமை நான் சொல்லித் தர வேண்டிய அவசியம் கிடையாது. பள்ளி உலமாக்கள் நீங்க பெரும்பாலும் இந்த மாதிரி முத்தவழிகள்ட்ட இமாம்கள் மாட்டி முடிக்க முடியுமோ கொஞ்சம் நேரம் இல்லை. என் நண்பர் ஒருத்தர் முடிச்சாரு. என் நண்பர் ஒருத்தர் ஒரு பள்ளியில இமாமா இருந்தாரு. அவர் வந்து அர்ஜென்டா ஊருக்கு போறாருன்னு சொல்லி இன்னொரு இமாமா கொண்டு வந்து வச்சுட்டு போயிருக்காரு. சும்மா கொஞ்சம் பயான் பண்ணிருப்பா, நான் அர்ஜென்டா ஊருக்கு போறேன்னு சொல்லி போகும்போது இன்ஸ்ட்ரக்ஷன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லிட்டு போயிட்டாரு. என்னன்னு சொன்னா, அந்த மாதிரி பன்னெண்டரை மணிக்கு பயான் ஆரம்பிக்கணும், ஒரு மணிக்கு தான் முடிச்சிடணும். முத்தவல்லி சார் முதல் சப்ல வந்து உட்கார்றாரு. அவர் பயான கேட்கறதுக்கு இல்ல. ஒரு மணி ஆனோடனே அப்படிங்குவாரு. டைம் பார்த்து அவன் பார்த்து இப்படி இப்படிங்குவாரு, டக்குன்னு முடிச்சிடணும். அது மாதிரி நீட்டா இருப்பா, என் பொழப்பு நாரி போயிடும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு போயிட்டாரு அந்த இமாம். அவர் அன்னைக்கு வந்தவரு சரி நல்ல புதுசா மக்களை சந்திக்கணும், நல்ல செய்தி சொல்லுவாங்கன்னு சொல்லி அன்னைக்கு விபச்சாரம் எவ்வளவு பெரிய ஹராம் சொல்லி பயான் பண்ணி வந்துருக்காரு. எவ்வளவு பெரிய பாவம், கண்ணா ஒரு அந்நிய பெண்ணை கண்ணால் பார்ப்பது கண்ணால் செய்வது விபச்சாரம், அந்நிய பெண்ணை தவறான இடத்துல தீண்டுவது கையால் செய்வது விபச்சாரம், அதிசயம் சொல்லி இன்னைக்கு நம்ம டிவிகள்ல வந்து அந்நிய பெண் டான்ஸ் ஆடுறதை பார்க்கிறோம், அதெல்லாம் ஹராம் தானே, இதெல்லாம் விபச்சாரம் இல்லையா அப்படின்னு விபச்சாரத்தை பத்தியே பேசி விபச்சாரம் எவ்வளவு பெரிய கொடுமை கூடிய பாவம்னு சொல்லி பேசி வந்துருக்காரு. ஒரு மணி ஆயிடுச்சு, முத்தவல்லி மணியை தட்டினார், முடி போதும் அப்படின்னு சொல்லி. இவரு நல்ல போர்ஸா பேசிட்டு வந்து தடால முத்தவல்லி மணி கட்டுமோ இவருக்கு என்ன பண்றது தெரியல, எப்படி முடிக்கிறது தெரியல, அல்லாஹ் எல்லாரும் பாக்கியம் தருவான் அப்படின்னு உட்கார்ந்தாரு. அந்த உண்மை இது. இன்னைக்கு இமாமோட நிலைமை தான் நிலைமை, இமாமோட நிலைமை. அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையில அந்த இமாமையும் உட்கார வைக்கிறது ஷரியத் பஞ்சாயத்துல, இமாமுடைய கருத்தையும் கேட்கறதுல, மாத்த சட்டங்கள் பாக்குறதுல, அந்த பொண்ணு வந்து ஒப்பாரி வச்சு அழுது என்ன கவனிக்கிறதுல எவ்வளவு தூரம் போய் போட்டா ஆம்பளை அப்படி தான் இது பண்ணி தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னா இது எவ்வளவு கொடூரமான அநியாயமான தீர்ப்பு இது. இந்த இந்த மாதிரி நிலைகள் நீடிக்குமேனால் அல்லாஹ் பாதுகாக்கணும். கியாமத்தினுடைய அடையாளம், கியாமத்தினுடைய அடையாளம். இதற்கெல்லாம் ஒரே தீர்வு, ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஷரியத் பஞ்சாயத்து உருவாக்கப்பட வேண்டும். அதற்கு அட்வொகேட் இன்னைக்கு ஒரு ஜட்ஜி ஜஸ்டிஸ் அக்பர் அலி அவங்க லீடர்கள் எல்லாம் நம்ம சொன்னாங்க. நாங்க அட்வொகேட் எங்களுக்கு தெரியாது. அவங்க சொன்னாங்க ஏரியா பார்த்து ரெஜிஸ்டர் பண்ணுங்க, ஆல்டர்னேட்டிவ் டிஸ்பியூட் ரெசல்யூஷன் கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, மீடியேஷன் கன்சல்டேஷன் என்று பேர் வைங்க, நீங்க பாரு ஷரியத் கோர்ட், ஷரியத் பஞ்சாயத்து, ஷரியத் தீர்ப்பு, இந்த மாதிரி வார்த்தைகள் ஜட்ஜி கோவப்படுவாங்க கோர்ட்ல, நீ இந்த வார்த்தை மாத்துங்க. அந்த மாதிரி நான் என்ன சொல்றேன், அட்வொகேட் தயவு செஞ்சு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நல்ல உலமாக்களை கூட்டுங்க. சமுதாய அக்கறை உள்ள பேருக்கு புகழுக்கு பந்தாக்கு பதவிக்கு ஆசைப்படாத சமுதாய அக்கறை உள்ளவர்களை கூட்டுங்க. ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இந்த ஷரியத் பஞ்சாயத்து உருவாக்கப்பட வேண்டும். அதை தொடர்ந்து இந்த ப்ரீ மெரிஷியல் கவுன்சிலிங் உருவாக்கப்படும் ஏனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம சமுதாயத்திலே தலாக் குலா என்பது வெகுவாக குறையும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தி தருவானாக என்று துஆ செய்து இந்த லீகல் அகாடமி, லீகல் லா அகாடமி நிர்வாகிகளை மனப்பூர்வமாக வாழ்த்துகின்றேன். அதே நேரத்தில் அட்வொகேட்லாம் வந்ததுனால ஒரு தாழ்மையான வேண்டுகோள். காலையில் பேசும்போது சொன்னாங்க, பார் கவுன்சில் நமக்குள்ள ஒற்றுமை இல்லை, நம்ம கொஞ்சம் எல்லாம் ஆர்வமாக ஈடுபடணும்னு சொல்லி. இப்ப லேட்டஸ்டா ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, மதுரையில பாத்தீங்கன்னா ஒரு மூணு அட்வொகேட்டுகளை பொய் வழக்குல பாம்புலாஸ்ல போட்டிருக்காங்க. அவங்களுக்கு அப்பியர் ஆகிறது அட்வொகேட் கிடைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமா சொன்னாங்க. அதனால தயவு செஞ்சு நம்ம சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா எதை பத்தி கவலைப்படாதீங்க, இந்த சட்டத்தை பத்தி எதை பத்தி கவலைப்படாதீங்க. அல்லாஹ் இருக்கான், அல்லாஹ்வின் உதவியோடு இன்ஷா அல்லாஹ் களத்தில் இறங்குவோம். வல்ல ரப்புல் ஆலமீன் நம்ம எல்லோருக்கும் அருள் புரிவதற்கு உதவி செய்வதற்கு போதுமானவன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.